கரெக்ட் ஒன்று சொல்லிட்டாரு.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா போட்டிங் தாங்க போக போகிறோம். அந்த போட்டிங்காக நம்ம வந்திருக்க இடம் தான் ஜவ்வாது ஹில்ஸ் வந்திருக்கோம். இங்கே எப்படி வந்தோம்னா எக்ஸாட்டிக் கேம்ப் அவங்க மூலியமாக தான் புக் பண்ணி வந்தோம். ஒரு டூ டேஸ் லீவு கிடச்சிது. ஸோ அந்த டூ டேஸ் லீவை என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜவ்வாது ஹில்ஸுக்கு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏலகிரி போகிற மாதிரி செகண்ட் டே. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டிங் போவோம். வாங்க போட்டிங் போகலாம். Welcome to Rider Mani vlogs. இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா கொல்லப்பன் லேக்கு. இங்கே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே பெடல் போட்டு இருந்துச்சு, மோட்ரு போட்டு இருந்தது. நாங்கள் மோட்ரு போட்டு எடுத்துக்கிட்டோம். மோட்ரு போட்டு எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுற்றி சுற்றி கூப்பிட்டு வந்தார். லேக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்தது. நீங்கள் வந்தீங்கன்னா இதையும் ட்ரை பண்ணலாம். போட்டிங் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பார்க் இருந்தது. அந்த பார்க்குக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் தங்கும் விடுதின்னு போட்டிருந்தது. இந்த இடம் கூட நீங்கள் ஸ்டே பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை பேஸ் கேம்பு கூப்பிட்டு வந்தாங்க. பேஸ் கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க டென்ட் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து கேம்ப் ஃபயர் இருந்துச்சு. கேம்ப் ஃபயர் செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. வேறு ஒரு கேம்ப்லேருந்து ஸ்கூல் பசங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் செம்மையாக இதை என்ஜாய் பண்ணாங்க இந்த கேம்ப் ஃபயரை. ஒரு டூ ஹவர்ஸ் போச்சு. சும்மா அப்படியே பாட்டெல்லாம் போட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் ரெடின்னு சொன்னாங்க. அங்கேருந்து அந்த கோல்டுக்கும் இந்த கேம்ப் ஃபயர் செம்ம சூட்டபுளாக இருந்தது. கொஞ்சம் நல்லா வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து சாப்பிட போயிட்டோம். டின்னரு சாப்பாடு அவங்களே ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க அந்த கேம்ப்லேயே. எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பேக்கேஜ் புக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்தோன்னே ட்ரெக்கிங் கூப்பிட்டு போனாங்க. இது எல்லாமே அங்கேயே இருக்குதான். இந்த ட்ரெக்கிங் இடமும் அவங்க கேம்ப் இருக்க பக்கத்துலேயே தான். அங்கேருந்து one point five kilometre trekking சொன்னாங்க. அதுவும் நல்லா இருந்ததுங்க. காலையில் எழுந்தோடனே ஒரு ஏழு மணிக்கா நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நடந்து போகிற எல்லாம் செம்ம அழகாக இருந்தது அந்த சீனரிலாம். ட்ரெக்கிங்க்கு கூட ஒரு தாத்தா தான் வந்திருந்தார். அவர் இங்கேயே தங்கி வேலை செய்கிறார் போல். அவர் தான் நம்மளை அங்கே கூப்பிட்டு போனார் ட்ரெக்கிங்க்கு.
மாடெல்லாம் வந்திருக்காங்க. ஆ அப்பா ஹரிஷ் தாத்தா. ம் இது ஓகே. இது ரொம்ப பெருசாக அதோட இல்லை, இது கொஞ்சம் தூரம்.
இது தெரியல, சரியா தெரியல.
இங்கே ஜவ்வாது ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் இங்கேருந்து அந்த கோலப்பொடி எடுப்பாங்களாம், இந்த பாறையை தோண்டி. அதுவும் காமிச்சாங்க நம்மளுக்கு. அங்கே ஒரு இடத்துல இருந்தது. அந்த வீடியோ தான் இது.
கரெக்டான டைமிங்ல கேட்டிருக்காங்க. யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி.
இங்கிருந்து நல்லா அந்த டூம் எல்லாம் நல்லா தெரியும். இதுதான் இப்படி இருக்க மா பனி இப்படி மூடி. ஒரு பழம், ஒரு பழம், ஹலோ, ஒரு பழம், ஒரு பழத்துக்கு பன்னெண்டு கீத்து.
சத்தம் போடாதீங்க.
ஒரு பழத்துக்கு பன்னெண்டு கீத்து. ஒரு கீத்துல இந்த மாதிரி ஒரு கீத்து இருக்குல்ல, இதுக்கு முப்பது வேற.
வேற ஓகே.
விடுக்காது விடுவீங்க.
வேற லெவலுக்கு
இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆரஞ்சா?
பன்னெண்டு.
ஒரு பழங்க, ஒரு பழத்துக்கு பன்னெண்டு கீத்து.
இது நிஜமாவே பழம் தானா இல்ல வேற ஏதாவது?
பழம் இல்லை, வேறதான். ஒரு ஒரு கீத்துக்கு முப்பது வரை.
நம்ம கட் பண்றோம்ல ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணி ஒரு சின்ன அது
அந்த நாலு வந்து
ஒரு பழம், அந்த பழத்தை வந்து
Year and month, month and day.
பழம், அந்த ஒரு பழத்துக்கு முப்பது, பன்னெண்டு கீத்து.
பன்னெண்டு கீத்து.
பன்னெண்டு
பன்னெண்டு மாசம் மாசம் மாசத்துக்கு முப்பது நாள்.
ஒரு சரி, இலை எட்டனா, இலை எட்டனா, சோறு ஆறனா, பீடி பத்தனா.
இலை
இலை எட்டனா, சோறு ஆறனா, பீடி பத்தனா.
Complex equation solve.
எட்டு ஆறு பத்து என்ன?
இலை எட்டனா, சோறு ஆறனா, பீடி பத்தனா.
இருபத்தி நாலு மணி நேரமா?
எட்டு ஆறு பத்து.
டெய்லி கேட்டு சொல்லுங்க.
இப்பதான் வந்தாங்க, சொல்லுங்க.
அதோட இன்னும் ஹைட்டா காமிக்கலாம்டா இங்கிருந்து.
கேள்வி அதுக்கு வராது, குழு தானே கேக்குறீங்க.
இல்ல இல்ல, கேள்வி விடுகதையே கேக்குறேன். ஆமா, இப்பதான் வராங்க.
இலை எட்டனா, சோறு ஆறனா, பீடி பத்தனா.
எட்டு.
இது எப்படி கண்டுபிடிக்கணும்?
அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
விடுகதை.
என்ன கேக்குறாரு?
விடுவிக்கணும்.
அதை என்ன?
முடியலையா?
இல்லையே.
நீங்களே.
முடியலையா?
முடியலையே.
விடுவிக்க முடியலையா?
முடியலையேப்பா, யோசிக்கவே முடியலையே.
கருப்பையா.
கருப்பையா யோசிக்கிறேன். நான் சொல்றேன், நான் சொல்றேன் அப்படின்னு.
பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள் அந்த அளவுக்கு தான் தெரியும்.
எந்த இலையானா கிட்டும். எட்டனா தானே பிடிப்பீங்க, எட்டனா தானே பறிப்பீங்க. சரியா?
எட்டுனா.
இலை எட்டனா பறிப்பீங்க. சோறு ஆறுனா தானே சாப்பிட முடியும்.
ஓகே.
சரி, பீடியா சாதா பீடியா வாயில் வச்சுருந்தா பத்துனா தானே பிடிக்க முடியும்.
பத்துனா தான். சரி.
பச்சை கோல் சந்தைக்கு போகும், சத்தவன் சாவாட்ட ஆடுவான். தனித்தனி அவங்க.
தனித்தனியாவா?
ஆமா ஆமா ஆமா.
தனித்தனியா. இப்ப ரெண்டு ஆன்சர், ஒரு ஆன்சரை ட்ரை பண்ணிட்டோம், அது இல்ல.
பானையா?
இல்லை.
மண்பானை இல்ல.
சேவல் சேவல் கோழி கோழி.
பச்சையா இருக்கும் போது அந்த வந்து
கரெக்ட், ஒண்ணு சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு. கோழி கழுத்தா இருக்குதா, அது எகிருது. தனி.
ஆஹா.
பிரெயின் பண்ணி பிரெயினிங்.
ஏ சூப்பர்டா, பரவாயில்ல. ஆ குட் ஜாப் டா.
பச்சை கோல் சந்தைக்கு போவானது.
இளங்கோலி. ஆ ஆ.
முருங்கா.
முருங்காவா?
எல்லாம் கத்த கட்டி எடுத்து.
ஆமா ஆமா, சரி சரி சரி.
சரி, ரொம்ப இது
முருங்கை.
முருங்கக்காய்.
கோல் மாதிரி தானே சார் இருக்கா? கோல் மாதிரி தானே இருக்கா?
ஆமா.
எல்லாம் கத்து கட்டி.
ஓ, நான் கோல் நோனி மூங்கில் இல்ல அந்த மாதிரி வேற ஏதோ யோசிச்சிட்டேன் நானு.
சரி.
நாங்க நம்ம லிங்க் பண்றோம், அவர் டீலிங் பண்றாரு. டீலிங் பண்ணும்போது அவர் லிங்க் பண்ணிடுறாரு.
ஆமா, பச்சை நோனி நம்ம அந்த பானை செஞ்சு வைப்போம்ல, அது அது கொஞ்சம் பு- புது பானையை தானே எடுத்துட்டு போவோம்.
சரி.
அப்படி யோசிச்சேன்.
சத்தவன் சந்தைக்கு போவான். ம், சொல்லு. சத்தவன் சந்தைக்கு போவான்.
இல்லையா? இது இல்ல, காஞ்சபுரம் போவோம், காஞ்சபுரம்.
கருவாடு.
கருவாடு சூப்பர்.
கருவாடை கருவாடு நல்லா காய் வச்சு தானே எடுத்து.
ஆமா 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 ஆமா.
உயிரோட இருக்கிறத காய் வச்சு சந்தைக்கு எடுத்துன்னு போறாங்க, மார்க்கெட்டுக்கு போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது கருவாடு.
கருவாடு.
கரெக்டா?
கரெக்ட் தான்ப்பா.
இது இன்னொரு கதை போடுறேன்.
அவர் மூணு சொல்றாரு. அடுத்து நெக்ஸ்ட்.
அடுத்து வந்துடலாம்.
ஆறு வருஷத்துல ஒரு பொண்ணு பிறந்தா. ஆறு வருஷம் ஒரு பொண்ணுக்கு. ஆறு மாசத்துல ஒரு பொண்ணு பிறந்தா. ஒரே நாள் ஒரு பொண்ணு பிறந்தா. மூணு பேரும் சேர்ந்து ஒரே நாள் ஒரே டைமு ஒரே வீட்டுல வயசுக்கு வந்துட்டாங்க.
கடிகாரம்.
கடிகாரம்.
இல்ல.
வாழை மரம் அப்பா.
இல்லை சார்.
ஆறு வயசுல எப்படி ஒரு பொண்ணு பிறக்க முடியும்?
வாழை மரம் வளர ஆறு.
அதுக்கு நான் குழு கொடுக்குறேன். மரன்றது வரும், கொடின்றது வரும், கல்லுன்றது வரும்.
ஆறு.
வைக்கலாமா?
விட வச்சிருங்க, விட வச்சிருங்க.
ஆறு வருஷம்னா பாக்கு மரம்.
பாக்கு மரம் ஆறு வருஷம் ஆகுமா?
அதுவே எங்களுக்கு தான் தெரியும். சொல்லுங்க.
ஆறு மாசம்னா வெத்தலை கொடி.
வெத்தலை கொடி ஆறு மாசமாவே
இன்னும் நட்டா பின்ன வரும். அது ரெண்டே நாள்ல கூட துளுத்துக்கும். நம்மளுக்கு பழத்துக்கு வர்றது
ஆறு மாசம் ஆகுமோ?
ஒரே நாள்ல சுண்ணாம்பு மூணும் போட்டு உன் வாயில
செவந்துரும் செவந்துரும்.
நைஸ்.
கரெக்டா?
இதுல நமக்கு மேட்டர் தெரியாதுங்க.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு ஒண்ணே போட்டா வாய் வெந்துடும்.
ஆமா.
காரம்.
காரம் கரெக்ட்.
வெத்தலை ஒண்ணே போட்டாலே நாக்கு வெந்து போடும். இந்த மாதிரி பாக்கு ஒண்ணே போட்டாலே நாக்கு தொகுறு அடிக்கும்.
ஆமா.
மூணு சேர்த்தனா அதான் ஒரே நாள் பிறந்தது பொண்ணு.
ஆ
அட் அ டைம்ல
சுண்ணாம்பு கல்லுன்னு நான் சொன்னேன் இல்ல?
ஆமா.
அது சுண்ணாம்பு கல். கல்லுல தான் சுண்ணாம்பு உற்பத்தி.
ஆ அது தெரியும்.
கொடின்றது என்ன?
வெத்தலை.
வெத்தலை.
வெத்தலை கொடி.
மரம்ன்றது என்ன? பாக்கு மரம்.
ஆ சரிதான்ப்பா.
மூணு சரியா? சரி சரி சரி.
ஆமா. நீங்க எது சொன்னாலும்
சரி சார், நான் பாட்டு பாடுறேன். செல்லுல வீடியோ இருங்க.
ஆ
Okay, right. Performance time sir. Guys, performance time, come on.
உட்காரலாமா?
உக்காரலாம், உக்காருங்க, உக்காருங்க.
உட்காருங்க, அப்படியே உட்காந்து போமா?
பாடுங்க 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 பாடுங்க.
Ready, recording started.
எ- என் பேர் ஐயா கண்ணு. நான் போட்டது கதை. ஆறு மாதம் ஒரு பொண்ணு பிறந்தா, ஆறு வருஷத்தில் ஒரு பொண்ணு பிறந்தா, ஒரே நாள் ஒரு பொண்ணு பிறந்தா, மூணு பேர் சேர்ந்து ஒரே நாள் ஒரே டைமு ஒரே வீட்டில் வயசு வந்தாங்கன்னு நான் சொன்னேன். இப்போ அதுக்கு ஒரு பாட்டு பாடுறேன்.
ம்.
வெள்ளை வேளத்தவிழ வெள்ளை வேளத்தவிழ வெள்ளேரிக்கா வித்தவிழ வெள்ளை வேளத்தவிழ வெள்ளேரிக்கா வித்தவிழ வெத்தலந்தா கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா வெத்தலந்தா கொஞ்சம் கூடம்மா, வெள்ளை வேளத்தவிழ வெள்ளேரிக்கா வித்தவிழ வெத்தலந்தா கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா வெத்தலந்தா கொஞ்சம் கூடம்மா.
அடி பாக்கறப்படி பார்த்தவள பாவக்காய வித்தவளம், பாக்கறப்படி பார்த்தவள பாவக்காய வித்தவள, பாக்கிருந்தா கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா பாக்கிருந்தா கொஞ்சம் கூடம்மா. அடி பாக்கறப்படி பார்த்தவள பாவக்காய, அடி பாக்கறப்படி பார்த்தவள பாவக்காய வித்தவளம், பாக்கிருந்தா கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா பாக்கிருந்தா கொஞ்சம் கூடம்மா. சுத்தி முத்தியும் பார்த்தவள, சுத்தி முத்தியும் பார்த்தவள சுண்டைக்காய வித்தவளம், சுத்தி முத்தியும் பார்த்தவள சுண்டைக்காய வித்தவள, சுண்ணாம்பு கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா சுண்ணாம்பு கொஞ்சம் கூடம்மா. அடி சுத்தி முத்தியும் பார்த்தவள சுண்டைக்காய வித்தவள, சுண்ணாம்பு கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா சுண்ணாம்பு கொஞ்சம் கூடம்மா. அடி போகிறப்படி போனவள புடலங்காய வித்தவளம், அடி போகிறப்படி போனவள புடலங்காய வித்தவளம், புகழிருந்தா கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா புகழிருந்தா கொஞ்சம் கூடம்மா. அடி போகிறப்படி போனவள புடலங்காய் வித்தவளம், போகிறப்படி போனவள புடலங்காய் வித்தவள, புகழிருந்தா கொஞ்சம் கூடம்மா, ஓ அம்மா அம்மா புகழிருந்தா கொஞ்சம் கூடம்மா. தோம் தரைகின தாம் தரைகின தா.
ஏ.